எள்ளு வந்து கருப்பு எள்ளு, ஒரு நல்லெண்ணெய்க்காக பயன்படுத்துகிற எள்ளு தான் இந்த எள்ளு செய்திருக்கிறேன்.
கழிவு முகாமைத்துவம், அதாவது சர்க்குலர் எக்கனாமியை ப்ரொமோட் பண்ணணும், அப்சைக்கிளிங்கை ப்ரொமோட் பண்ணணும்ன்றதுக்காக மீன் கழிவுகள்ல இருந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி.
நல்லா இருக்கு. மற்ற யாழ்ப்பாணத்தின் ஸ்பெஷல் பனங்காய் பணியாரம் இருக்குது.
பனங்காய் பணியாரம்.
பெற்றோர் மாறும் அதான் சொல்றாங்க, டாக்டரை படி, இன்ஜினியர் படி.
கவர்மெண்ட்.
ஆனா அதை விட நிறைய உங்களுக்கு தொழில் துறைகள் இருக்குது.
வித்தியாசமா இருக்கு. சமோசா கேள்விப்பட்டேன், அதே மாதிரி சப்த போசை
சத்த ஓசை.
இந்த மான் மஞ்சான் சொல்லப்படுற ஒரு இலை பவுடர் உண்டு.
மான் மாஞ்சா இல்லை, வித்தியாசமா இருக்கு. இது என்ன மாதிரி என்ன? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல யாழ் பல்கலைக்கழகத்துல. இங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகமும் வட மாகாண தொழில்துறை திணைக்களமும் இணைந்து உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு வந்து உணவு மற்றும் உள்ளூர் உற்பத்தி திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த உள்ளூர் உற்பத்தி மற்றும் உணவு திருவிழா வந்து 27, 28, 29 தேதி வந்து காலமை 10 மணில இருந்து இரவு 9 மணி வரை நடந்துட்டு இருக்கு. வாங்க, எப்படியான உள்ளூர் உற்பத்தி வந்திருக்கு, எவ்வாறான உணவுகள் தயாரிக்கணும் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இதுல பாத்தீங்கன்னா முதலாவது ஸ்டால் வந்து லீசா கிராஃப்ட் இருக்கு. பதினேழுல பார்த்தீங்கன்னா சங்கிலி ஜெஃப்னான்னு சொல்லி எல்லாம் அடிச்சு நிறைய செஞ்சுக்கணும். வணக்கம் அக்கா, உங்களோட கடை எங்க இருக்கு?
வணக்கம். நாங்க வீட்டுல வச்சு தான் செய்யறோம்.
இல்ல, கைவினை வெளில படம் செய்றீங்க கூட.
ஹோல்சேல.
என்னென்ன விதமான செய்றீங்க கூட? சங்குல
சங்குகள்ல சங்கு சிப்பிகள்.
எவ்வளவு நம்ம செய்றீங்க?
10 வருஷமா செய்யறோம்.
10 வருஷமா செய்றீங்க. ரைட்டா. நல்லா இருக்கு, எல்லா இதுவுமே நல்லா இருக்கு. இதெல்லாம் சும்மா நம்மளா இதெல்லாம் செய்ய எவ்வளவு டைம் ஆகும் உங்களுக்கு இப்படி?
இது எல்லாம் சங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்க கழுவி எல்லாம் எடுத்து வச்சா ஒரு 10 நிமிஷத்துல நான் செய்திடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ இந்த விலை என்ன வருமாக்கா?
ப்ராக்டிஸ்ல செய்திடலாம். இது 400 ரூபா.
400 ரூபா. நல்லா இருக்கு.
கடைக்கு ஹோல்சேலா போடுறது இதை விட குறைவா போடுறோம்.
ஆ ரைட்டா.
அப்படியே செட்டா தோடோட இருக்குது.
ஆ ஆ Right right.
அந்த சோகி போட்டு.
வித்தியாசமாக இருக்குமே. கவிதை வேலைப்பாடுகள் வந்து நிறைய இருக்குது இதில். இந்த தொடர்பு கூட ஏதாச்சும் உங்கள் தொடர்பு தெரியுமே. Lisa craft.
Lisa craft 077 057 93 95, மெயின் ஸ்ட்ரீட்ல அடப்பன் ரோட்ல இருக்கு.
ஓ ஓகே, நன்றி அக்கா.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நியூட்ரி ஃபுட் ஃபேக்டரி ஒன்று இருக்குது. என்னென்ன பொருட்கள் நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்க?
ரசப்பாடை செய்கிறோம்.
ஆ ரைட்டா.
ரசம் இதுக்கு துவரம் பருப்பு தான் மூலப்பொருள்.
ஆ
அப்புறம் அதோட மல்லி, கொத்தமல்லி அதில் போட்டுக்கிறாங்க.
ம்
போட்டு வறுத்து பண்ணி செய்வோம்.
ஓகே.
ரசம் வைக்கிற
ரசம் இதை போட்டாலே செய்யறாங்க. ஆ
தடிமன் காய்ச்சலுக்கு நல்லது.
Right right.
மற்றது வேப்பம்பு வடகம்.
வேப்பம்பு வடகங்கள் என்ன? எத்தனை விதமான வடகம் செய்றீங்க?
3 விதமான வடகம் செய்கிறோம்.
ஆ ஆ என்னென்ன வேப்பம்பு பேரு?
பாவக்காய்,
ஆ
வேப்பம்பு, வாழை.
வாழை. ஓகே.
இது நாவல் கோப்பின்னு சொல்கிறோம்.
இதுண்ட நன்மை என்ன? கூடுதலா சுகருக்கு வேறு என்ன இருக்குல்ல?
சுவாருக்கா சுவராக்கள் பாவிக்கலாம், மற்ற சும்மாக்களும் பாவிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு என்னென்னா கோப்பி கொட்டையை போடாமல்
ஆ இதை போட்டு பாவிச்சா.
நாவல் விதை போட்டுக்கிறாங்க. கோப்பி கொட்டை வறக்கிற மாதிரி கோப்பின்ற டேஸ்ட் தான் அடிக்கும்.
ஓகே ஓகே Okay okay. உங்களோட நிறுவனம் வந்து எங்கே இருக்குது?
கோப்பாய் கோப்பாய்
கோப்பாயில் இருக்கேண்ணே. ஓகே. எவ்வளோ நாளமாக செய்கிறீங்க?
ஒரு 6 வருஷம்.
6 வருஷமா செய்கிறீங்க. ஓகே.
மற்ற இது பாவக்காய் வத்தல்,
ஆ ஆ
பாவக்காய் வத்தல். அதை விட மிளகாத்தூள்
யாழ்ப்பாணம் இது போய் செய்கிறீங்கண்ணே.
சீல் வாங்கிக்கிறாங்க.
ரைட்டு.
சீல் வாங்கிக்கிறாங்க விட ஆக்கள் கலப்படம்
ஆ பார்த்தீங்களா மேலே நல்ல கருவேப்பிலை எல்லாம் நல்ல மேலே நல்ல இதாக இருக்கேண்ணே. ம் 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 ம்
செய்யாமல் போட்டுக்கலாம்.
ஆ
எங்களோட கடையின் பேர் ARS fashion world Nelliyadi. எங்களோட உரிமையாளர் சர்மிகா அருள்ராஜ். நாங்கள் விற்பனையாளர் சர்வேஸ்வரன் ரேவதி.
ஓகே.
நாங்கள் உங்களுக்கு தேவையான கேட்டின் ஆரிவர்க் எல்லாமே செய்வோம். நாங்கள் எல்லாமே செய்து கொடுக்கிறோம்.
ஆ ஆ அப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான கேட்டு அதெல்லாம் சொன்னால் அதுக்கு படி செய்திருவீங்கண்ணே.
நீங்கள் அது நாங்கள் ஃபோனில் தொடர்பு கொண்டாலும் சரி, ஃபோனில் தொடர்பு கொண்டாலும் அதை வந்து அளக்க வேண்டும் தேவையில்லை.
ரைட். ஓகே ஓகே.
ஃபோன்லேயே நீங்கள் எல்லாம் காட்டினா அதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி எல்லாம் செய்வீங்க.
ஆ ரைட்டு.
மற்ற ARS இது செய்யவே அதில் எல்லாமே எல்லா இதுவும் காட்டும் உங்களுக்கு.
எல்லா டிசைனும் காட்டும். ஓகே.
அது இந்த விருப்பப்படியே நீங்கள் ஓட நீங்கள் வந்த அலக்கழியான்னு சரி, நாங்கள் பிறகு கொண்டு வந்து இப்போ கூடுதலாக அவசரமான ஆக்கள்லாம் நடிக்கிறார்கள். நாலண்டை கல்யாணம்னா இன்றைக்கு வருவினோம் அடிச்சாங்க மாற்றி பெயிண்ட் எல்லாம் அடிச்சு மாத்திர கட்டத்தெல்லாம் ஓடினோம்.
அப்போ அந்த கேட்டுலாம் மாற்றி நம்ம வீட்டில் என்ன.
எல்லாம் நாங்கள் உடனே உடனே செய்து கொடுப்போம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் இருக்கு ARS கேர்டின்னு சொல்லி இல்லை அந்த கேர்டின் டிசைன்லாம் போட்டிங்கன்னா இதில் வந்து ஃபோன் நம்பர் போட்டிருக்கு 077 90 90 734. இந்த இலக்கத்தை தொடர்பு பண்ணீங்கன்னா இதில் உள்ள லெதர் பேக்குகள் உங்களுக்கு கேர்டின் தேவைண்டா இங்கே வேண்டு கொள்ள முடியும். என்னம்மா?
மற்ற கிஃப்டாக நீங்கள் யாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் உங்களோட பேர்கள் அப்படி அடித்து அதில் எதுவும் பிரிண்ட் அடித்து போட்டுருவோம்.
ஆ இந்த பேரில் அடிச்சே தருவீங்க. உங்களுக்கு பேக்கு தான் தாகம் சாம்பிள் என்ன ஆ ரைட்டா.
அதை எடுத்து போடணும்.
இந்த மாதிரி இதை அடிச்சே தருவீங்க என்ன?
ஓ, இதை விட உங்களுக்கு வேறு உங்கள் இப்போ உங்களோட பேர் தானே போடணும்.
ரைட் ரைட் ரைட்.
மற்ற லோகோ எதுவும் வைக்கணுமென்றாலும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
அதை போட்டு தருவீங்க. ஓகே ஓகேம்மா.
கிஃப்டாக கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கு. இதில் என்னெல்லாம் முடியும் இப்படி உண்டு?
இது இது 2000 ரூபா. இப்போ தொகையாக எடுக்க நாங்கள் ஒரு 1600 அப்படி.
ஓகே ஓகே. மயூரா ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்குது. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் என்னென்ன விதமான பொருட்கள் செய்கிறீங்க?
இதுல வந்து எள்ளுப்பாகு இருக்கு. இது வந்து உள்ளூர் எள்ளுப்பாகு.
ஆ
அந்த எள்ளு வந்து கருத்தெள்ளு, ஒரு நல்லெண்ணெய்க்காக பயன்படுத்துற எள்ளு தான் இந்த எள்ளுப்பாகு செய்திருக்கிறேன்.
Okay okay.
அடுத்தது வந்து இதுக்குள்ள வந்து மற்ற வேப்பம், இது வெங்காய வடகம் செய்திருக்கிறேன்.
ம்
அடுத்தது வந்து வாழைப்பூ வடகம் செய்திருக்கிறோம். இதுல வந்து வேப்பம்பு வடகம் இருக்குது. அடுத்தது வந்து குரக்கன்மா இருக்குது. இது வந்து ஒடியல், இதுல வந்து வட்ட ஒடியலும் இருக்கு, மற்றது நீள ஒடியலும் இருக்குது.
ம்
அதே மாதிரி பாவக்காயில செய்யப்பட்ட வத்தல் இருக்குது.
பார்க்க ஓகே ஓகே.
ஓ பெனாட்டு இருக்குது.
என்ன நம்ம ம்
ஓ இது பெனாட்டு. இது வந்து நாவல் கோப்பி.
ரைட்டு.
அடுத்து இது வந்து கோப்பித்தூள்.
ம்
இது வந்து வறுத்த அரிசிமா. இது வந்து அந்த மொட்டை கருப்பன் அரிசின்னு சொல்றது, சிவத்த பச்சை அரிசி. அதை வந்து நனைய போட்டு பாரம்பரிய முறைப்படி வறுத்து பேக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஓ இது வந்து 400 ரூபா முடியுது ஒரு கிலோ.
ரைட். இது நல்ல அரிசிமா? இது என்ன விலை முடியும் ஒரு கிலோ? ஓகே ஓகே ரைட்.
ஓ 400 ரூபா. மற்ற இது வந்து ஒடியல், ஒடியல் மா வந்து கூழுகள் புட்டுகளுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒடியல் மா.
தேடி தருவேன். ம் ம்
மற்ற சத்துமா வந்து இதுக்குள்ள வந்து 9 தானியங்கள் போடப்பட்டிருக்கு. இதுக்கு போடப்பட்ட அரிசி வந்து கைக்குத்து அரிசி, அதைத்தான் நாங்கள் இதுக்கு போட்டிருக்கோம்.
ம்
அதுக்குள்ள மேலதிகமாக கடலை, கவுப்பி, கச்சான், சோளம், நெல், பயறு, உளுந்து எல்லாமே இதுக்கு சேர்க்கப்பட்டிருக்கோம்.
உள்ளீடு
உள்ளீடுகள் சேர்க்கப்பட்டிருக்குது.
நிறைய கிட்டத்தட்ட எத்தனை 15 பொருட்கள் செய்றீங்க அப்படியா?
இல்ல 28.
கிட்டத்தட்ட பொருட்கள் செய்றீங்க.
ஓ 28.
ஆ ஆ
அதுல வந்து இதுக்கு வாழைப்பூ வந்து வேப்பம்பு வடகம் இது.
ஆ ஆ
இதை வந்து மசாலா எல்லாமே போட்டிருக்கு. இது மசாலா தூள் வந்து.
ரைட் ரைட்டு
அடுத்தது வந்து மோர் மிளகாய் இருக்குது.
ரைட் ரைட்டு
இங்கால வந்து பாவக்காய் வடகம் இருக்கு, பாவக்காய் வடகம் இது.
ஓகே.
இது வந்து பானி பெனாட்டு.
ம்
இது வந்து பானி பெனாட்டு.
அந்த பினாட்டை வந்து பானியா வச்சிங்க.
ஓ பானியா பானி பினாட்டுன்னு சொன்னா இது பெரிய பினாட்டு.
ஆ ஆமாம்.
இத பீஸா வெட்டி வச்சிருக்கிறோம்.
ஆ மூன்று தான் வச்சுங்க சாப்பிடல.
ஓ இது பினாட்டு.
ரைட்டு. ஆ
இத பீஸா வெட்டி வச்சிருக்கிறேன்.
அப்படி பீஸா எடுத்து சாப்பிடலாம் அப்படியே பொறுமையா.
ஓ பீஸா எடுத்து அப்படியே சாப்பிடலாம்.
ரைட்டு.
இதோட தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் இதோ.
சரி சரி. எங்களுக்கு முந்தி ஞாபகம் இருக்கா, அந்த ஈக்களை குத்தி போட்டு நாங்கள் சூப்பி டொய் மாதிரி சாப்பிடணும், லாலிபாப் மாதிரி பின்னாட்ட அந்த காலத்துல.
ஓ அதுதானோ.
இப்ப எல்லாம் அப்படி இல்லைன்னு.
இப்ப அதெல்லாம் மறந்து போனாங்க.
ம் ம்
அடுத்தது இது வந்து பானி பினாட்டு. இதுக்குள்ள வந்து எள்ளு, சீரகம், மிளகு, பினாட்டு, மற்ற பெனங்கட்டியில தான் பானி காய்ச்சி போட்டப்பட்டிருக்கு இதுக்குள்ள.
ம்
இது வந்து இனிப்பு. இதைத்தான் என்னைய எல்லாரும் விரும்பி சாப்பிடுறது.
ரைட் ரைட் ரைட்.
மற்றது வந்து இது வந்து வெள்ளார பவுடர்.
வெள்ளை பவுடரா?
ஓ இது வந்து வெள்ளார பவுடர். மற்ற இங்கால இருக்கிற வந்து கருவேப்பமில்ல பவுடர்.
ரைட்.
அடுத்தது முருக்கமில்ல பவுடர் இருக்கு. மற்ற வந்து தேசிக்காய் ஊறுகாய் இருக்கு.
இந்த கருவேப்பிலை போடலாம் என்னத்துக்கு பாவிக்கிறது?
இது வந்து அயன், இது குறைபாடு இருக்கு. இந்த ஹீமோகுளோபின் அளவு குறைபாடு இருக்கிறார்கள்.
ஆ ரைட். ரத்தத்துல வர குறைபாடுகளுக்கு.
ஓ மற்ற சுகர்காரர் பாவிக்கிறாங்க. இப்ப இது வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆ ரைட் ரைட்.
இப்ப மக்கள்கிட்ட இருந்து வர கருத்தின்படிதான் நாங்க இது செய்யறோம்.
ஆ சரி சரி.
எங்களுக்கு இது நாங்க இப்ப ஒரு தேவையான ஆள் வந்து கேட்பாரு, நாங்க கருவேப்பிலை பவுடர் நாங்க இப்ப என்ன தேவை கண்டா அவர்கிட்ட இருந்தா எங்களுக்கு அந்த அவருக்கு தேவையான பொருளை நாங்கள் அறிஞ்சு கொள்றோம்.
ம் ஆ நீங்க கஸ்டமர்கிட்ட இருந்து ரிவ்யூ எடுத்து நீங்க செய்றீங்க அப்படி.
ஓ ஓ எடுக்கிறோம். அவர் சொல்லு எனக்கு என்ன தேவை அப்படி அதை கேட்டுத்தான் நாங்க செய்யறோம்.
ஓகே ஓகே
அவ எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி தான் செய்து கொண்டு.
ஓகே ஓகே. ம் ம்
இந்த மெயினான இது என்னன்னு சொன்னா உள்ளூர்ல இருக்கிற வளங்கள், உள்ளூர்ல இருக்கிற மூலப்பொருள், வேப்பம்பூ உள்ளூர்ல எடுக்கலாம், வாழைப்பூ, வெள்ளரை, கருவேப்பமில்லை எல்லாமே உள்ளூர்ல எடுக்கலாம்.
கருவேப்பிலை. ம்
நாங்க வந்து ஏற்றுமதிக்காக காத்து கொண்டிருக்கிற ஆட்கள் இல்ல. இப்ப எங்களுக்கு என்ன உள்ளூர்ல இருக்கிறோம் அதை வச்சு நாங்க செய்து வாழ்ற ஆட்கள் தான் நாங்கள்.
ம்
ஆனா வந்து இந்த வேலை வந்து மிக கடினமான வேலை.
ம்
காலநிலையோட சரியா போராடித்தான் இந்த வேலையை செய்யணும். இந்த ரய்யர் அதுகள் இல்லாததால காலநிலை போராட்டத்தோட தான் நாங்க இந்த வேலையை செய்து கொண்டு போகணும். மழை காலம் செய்யலாம்.
இந்த உள்ளூர் உற்பத்திக்கு வந்து உங்களுக்கு அரசாங்கம் இல்லாட்டி ஏஜிஎஃப் எல்லாம் எப்படி தாரணம் இல்லை இந்த மாதிரி?
ஓ எங்களுக்கு மானியம் என்று சொல்லி வந்து தொழில்துறை திணைக்களம் தந்தது. யாழ் மாவட்டத்தால வந்து தொழில்துறை திணைக்களம் தந்தது. மற்ற விதாதா வந்து அந்த அரைக்கிற மில் மாதிரி ஒன்று தந்தவங்க. அதுல இருந்தா நாங்க இப்ப இந்த சத்துமா, உளுத்தம்மா, புழுக்கொடிமா, அந்த மாக்கள்னு சொல்லி இப்போ நாங்க வந்து செய்து கொண்டிருந்தது சத்துமா மட்டும்தான். அப்புறம் அதான் புழுக்கொடி மாவடிகள் அந்த மில்லை வச்சு நாங்க ஒன்றுக்கு வாங்கினது இப்போ 10 11க்கு பிரயோசனப்பட்டு கொண்டு இருக்குது.
ரைட், ஓகே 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 ஓகே.
இப்போ குரக்கன்மா எல்லாம் இப்ப தயாரிக்கப்பட்ட பொருள்கள்.
ஆ ரைட்
அப்ப அப்படியே செய்து செய்து கொண்டு வரோம். மற்றது சந்தை வாய்ப்புகளும் அவியல் தாரது. மற்றது வந்து எங்களுக்கு பெரும்பாலான உதவி வந்து கிடைக்கிற வந்து யூடியூப் தளங்கள்.
ரைட் ரைட்.
இப்ப வீட்டை நாங்கள் வந்து இளமுறையா வீட்டை தான் இருக்கிறது. இப்போ ஒரு கண்காட்சியில வந்தா தான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா அதான் வந்து எங்களை கொண்டே வெளியிலத்துக்கு சேர்க்குது. அப்ப அதுல இருந்து எங்கள்கிட்ட வாரது வாடிக்கையாளர்.
ம்
அப்ப அவைக்குத்தான் முதல்ல நாங்க நன்றி சொல்லணும். எங்களை தேடி வந்து எடுக்கிறது அந்த உண்மையில அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். எல்லாரும் வந்து எல்லாம் எடுக்க மாட்டாங்க, எல்லாம் வடிவதண்ட மாட்டினா சிலர் தேடி வந்து வடிவா கேட்டு அப்படி செய்யறதால நாங்கள் கொஞ்சம் ஊக்குவிக்கப்படுறோம். மற்றது வந்து எங்களுக்கு கொஞ்சம் வாடிக்கையாளர்களும் கூடிக்கொண்டு போறார்கள்.
ஓகே
அப்ப எப்பவுமே அந்த சேனல்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு வழிகாட்டியா இருந்தா நல்ல சொல்லி நான் இந்த கருத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன்.
ஓகேம்மா, நன்றி அம்மா, நன்றி.
நன்றி நன்றி.
பார்த்தீங்கன்னா அடுத்தது டொப் ஆரோக்கியம் என்ற பேர்ல ஒன்று செஞ்சுட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னா அதுல வந்து நிறைய விதமான வடகங்கள் இருக்கு. அதாவது பாவக்காய், தாமரை, பிரண்டை, கொவ்வங்க, மூலிகை, வேப்பம்பூ ஒன்று எத்தனை விதமான வடகங்கள் இருக்குண்ணா?
இதுல 7 விதமான வடகம் இருக்குண்ணா.
ஆ ரைட். எவ்வளோ செய்றீங்க நீங்க?
இது வந்து 25 வருஷத்து சரி.
ஆ ரைட். 7 விதமான வடகம் செய்றீங்கண்ணே. வடத்தோட வேறு என்ன பொருட்கள் இருக்கு?
நாங்கள் வந்து மொத்தமாக ஒரு 41 வகையான உற்பத்தி செய்கிறோம்.
40 ரூபாய் 40 வடகம் வேற?
41 வகையான உற்பத்தி செய்கிறோம்.
ஓகே ஓகே. வடகம் செய்றீங்க, வத்தல் செய்றீங்க, ஊறுகாய் வேற பவுடர்.
மற்றது பவுடர் ஐட்டம்ஸ்,
ஓகேண்ணா.
கோப்பி பவுடர்கள், மூலிகை பவுடர்கள், அப்படி வந்து எங்களுக்கு ஒரு 41 விதமான பவுடர்.
ஆ ஆ சரி, உங்கள்கிட்ட இதுல வந்து கூடுதலா மூவாயிரம் ஐட்டம் இது
வடகங்கள் தானே கூடுதலாக மூவாறு வடகங்கள்.
வடகம் கூடுதலா மூவாயிரம் தானே?
மற்றது இந்த மான் மஞ்சான் சொல்லப்படுற ஒரு இலை பவுடர் உண்டு.
மான் மாஞ்சா இல்லை, இது நம்ம எது என்ன மாதிரி என்ன?
இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ண சொல்லி செய்கிறோம்.
ஆ ரைட் ரைட்டு.
இது வந்து இங்கே இல்லை, யாழ்ப்பாணத்தில் வெளி மாவட்டத்தில் போயிட்டு தான் எடுத்துட்டு வரோம்.
ஆ ஆ இது மான் மாஞ்சா இலையான்னு சொல்லி ஒரு இலை இருக்குண்ணே.
இல்லை ஒரு கொடி உண்டு.
அந்த இலையை பொடியாக்கி. ஆ ரைட் ரைட் ரைட்டு. நல்லா இருக்கு, புதுவிதமானதா இருக்கு. நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதோட இது என்ன வடகம்னா வத்தலை என்ன?
வத்தல்.
தாமரை கிழங்கு வத்தல்.
வத்தல் வந்து எங்களுக்கு
இதெல்லாம் சும்மா பொரிச்சா வேற லெவல் டேஸ்டா இருக்கும் என்ன?
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம் ம் ம்
லைட்டாக ஒரு உப்பு பிரட்டிட்டு. அதே மாதிரி கொவங்காய் வத்தல் இருக்குது.
கொவ்வங்க கொவ்வங்க கிளி தானே சாப்பிட்றோம். அந்த அதான் அதான் அந்த இதுதானே?
கொவங்காய் என்றது வந்து கிளி சாப்பிட்றேன்னு சொல்றீங்க.
ஆ
ஒரு இப்போ வந்து கூடுதலாக இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் மேலே வந்து கூடுதலாக நோய்வாய்ப்படுறது வந்து கூட, அதாவது சுகர் நோய்க்கு.
ஆ ரைட் ரைட். அது
அதுக்கு வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல்லையே ஊக்கம் கொடுக்குறாங்க.
ஆ
அவங்களுக்கு சுகரை செக் பண்ணி காட்டிட்டு ஒரு 3 கோவம்பழத்தை சாப்பிட கொடுத்துட்டு 1 ஹவரால திரும்ப சுகரை செக் பண்ணி காட்டுறாங்க.
ஆ ஆ ஆ
அது எவ்வளவு தூரமான இதை குறைக்குதுன்னு சொல்லி கிளி சாப்பிட்றேன்னு சொல்றது.
குறைக்கு நாங்கள் அது தெரியாம கொவ்வாங்க கிளி சாப்பிட்றோம்னு சொல்லிருக்கோம்.
ஓகே, நான் உங்களோட தொடர்பு இலக்கம்னா 0
077 54 59 286.
ஓகேண்ணா, டொப் ஆரோக்கியம்.
டொப் ஆரோக்கியம்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. பாத்தீங்கன்னா கிறிஸ்டான் இண்டஸ்ட்ரி இருக்கு. வணக்கம் அக்கா, என்ன இருக்கா உங்களோட?
வணக்கம் அண்ணா. சுலக்ஷனா.
எவ்வளவு இந்த உற்பத்தி செய்து வரீங்க?
நான் இது தனியா செய்ய வலிக்கிட்ட ஒரு 3 வருஷம் இருக்கும். இப்ப வெளியில கொண்டு வந்து ஒரு 2 வருஷம் இருக்கும், 3.5 வருஷம்.
என்னென்ன விதமான பொருட்கள் உற்பத்தி செய்றீங்க?
என்னோட மெயின் வந்து மிளகாத்தூள் தான்.
ஓகே ஓகே.
மிளகாத்தூள் தான், கச்சான் பிஸ்கட், அப்புறம் இந்த இறால் சமையல். இறால் சமையல் ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ ரைட்டு.
இந்த மாதிரி மார்க்கெட்டிங்னு சொன்னா தோல் செய்யறது, இந்த மாதிரி டேஸ்ட் ஆஃப் செய்யறது, அப்படி என்ன என்ன செய்து கொண்டு போட முடியுமோ அதை கொண்டு வந்து போடுவோம்.
ம் சரி. மற்ற யாழ்ப்பாணத்தின் ஸ்பெஷல் பனங்காய் பணியாரம் இருக்குது.
வணங்க பணியாரம்
இது என்ன எத்தனை நாள்
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சாப்பிடுப்பா உங்களுக்கு வந்து. ம் நல்லா இருக்கும். ஆ இல்லை
இது வந்து நாங்க தயாரிக்கிற வீட்டுல தயாரிக்கிற ஒரு எண்ணெய் வந்து இந்த இள நேர இந்த சின்ன வயசுலயே நேர அவங்களுக்கு வந்து தொடர்ந்து தொடர்ச்சி அதை வச்சுட்டே வந்தாங்கன்னு சொன்னா அந்த தலைமுடி வந்து ஒரு ப்ரௌன் கலருக்கு மாறி அது அப்படியே கொஞ்சம் காலப்போக்குல அது ஒரு கருப்பு கலராகவே வந்துடும்.
இதென்ன? ம் எவ்வளோ நாள் பாய்க்கணும்? இப்படி பாய்க்கணும்?
இது ஒரு 4-5 மாசம் பாவிச்சாலே ஓகே. ஆனா தொடர்ந்து இப்ப கண்டினியூஸா இப்ப ஆல்ரெடி எங்களுக்கு கருப்பு முடியுன்னு சொல்லி கண்டினியூஸா பாவிச்சு வந்தோம்னு சொன்னா அந்த நிற முடி வராது லேஸ்ல.
அதான் ரைட்.
அது அந்த சோடு பேன் எல்லாம் அந்த எண்ணெய் தான் செம்போக்கள் வச்சு எல்லாம் போகாது. இப்ப இதை வச்சாலும் அந்த குளிர் மையம் சின்ன பிள்ளையில கூட வைக்கலாம், சரியான ஹெல்த். இது 12 மூலிகை அதுகள் போட்டிருக்கு.
நல்ல வாசம் அடிக்குது. கூடுதலாக இப்போ டை அடிச்சா டையில வந்து கூடுதலாக சைட்டை வெட்டு இருக்குது.
ஓ, இது வந்து அப்படி இது தனியா இயற்கை மூலிகை மட்டும்தான் போட்டிருக்கு இதுல.
அதை அப்ப நீங்க சொல்றீங்க இதை வச்சா கொஞ்சம் ப்ரௌனா மாறி அதுக்கப்புறம் கருப்பா மாறும்.
ஓ ஓ அது வந்து வயசான ஆட்கள் வச்சாலாம் இது மாறாது.
எவ்வளவு நாள் பாதிப்படும்? சின்ன எங்கட லைட்டா இருந்ததுக்கெல்லாம் போதும்.
ஓ, அவங்களுக்கு எல்லாம் ஒரு 5-6 மாசம் பாவிச்சு கொண்டு வர அது அப்படி
இளம் பிள்ளைகள்.
நீங்க
பாவிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா இது 600 ரூபா.
ஓகே, இந்த போதும். விலை என்ன? 600 ரூபா.
அதை விட எங்களுக்கு சிற்றுண்டி ஐட்டம் எல்லாம் இருக்கு.
இது ஃபங்க்ஷன் வெட்டிங் ஃபாரினுக்கு எல்லாம் பிஸ்கட் எடுத்துட்டு போறவங்க
வெளி ஆர்டர் சொல்லினா நாங்கள் செய்து கொடுக்குறது. இதுல எங்க நம்பர் இருக்கு.
கொண்டாட்டங்களுக்கு எடுக்கிறது.
ஆ சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. ஃபங்க்ஷனுக்கு இருக்கட்டும் சொல்லுங்க.
2 நாளைக்கு முதல் எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் தந்தா நாங்க
அல்ல சில்லாடை பண்டத்தில் இருக்கீங்க சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சில்லால பண்ணதுல இருக்கிற 077 96 66 427 மாதிரி கால் பண்ணீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிறவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணுவோம் நாங்க.
சிற்றுண்டி ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ஓ.
அதே மாதிரி இந்த எண்ணெய் தயாரிப்புகள் எல்லாமே எடுத்துக்கொள்ள முடியும். என்ன அடுத்து பாத்தீங்கன்னா தாட்சாயினி ஃபுட் ப்ராடக்ட் ஒரு ஸ்டால் போட்டீங்கன்னா.
தட்சாயினி.
வணக்கம் அம்மா, என்னென்ன பொருட்கள் நீங்க உற்பத்தி செய்றீங்க?
வணக்கம். நாங்கள்
கிட்ட வச்சுக்காதீங்களா? ஆ
உலருணவுப் பொருட்கள் தான் சத்துமா தூள், சரக்கு தூள், மற்றது மஞ்சள், நச்சீரம், முட்டமா, பலகார ஐட்டங்கள் எல்லாம் செய்கிறோம்.
ம் ம் எல்லாம் செய்றீங்க. ஓகே, கருவாடு எல்லாம் செய்றீங்க. நம்ம
கருவாடெல்லாம் நாங்களே செய்து கொண்டு உற்பத்தி செய்கிறது.
எங்க மேடம் உங்களை சொன்னா ஆமாண்ணா?
சின்ன 5 ரூபா.
ரைட் ரைட். எவ்வளோ நாளமா செய்றீங்க அந்த உற்பத்திகள் வந்து?
நான் இப்போ 6 வருஷமாக தொடர்ந்து செய்கிறேன். 6 வருஷம் கூடன்னு தான் சொல்லலாம். இப்போ மேக்சிமமாக இப்போ 5 மாதம் 6 மாதம் தான் ஏஜிஎஸ்ல பதிக்கப்பட்டது.
ஆ right right right.
076 281 4125.
ஆ இந்த இலக்கத்தை தொடர்பு நீங்கண்டா இந்த இங்க உள்ள சத்துமா மற்ற உலர் உணவுப் பொருட்கள்லாம் நீங்க வேண்டிக் கொள்ள முடியும். ஓகே அம்மா. இதுல பாத்தீங்கன்னா பைத்தமடியாம தாட்சாயினி தயாரிப்பதுல அந்த பைத்தமடியாம சாடுப்பாகும்.
நல்லா இருக்கு. அக்ரோஃபீடுன்னு சொல்லி ஒரு சொல் ஓடிக்கணும். வணக்கம் அக்கா, நீங்க என்னென்ன செய்றீங்க?
வணக்கம். நாங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸும் மற்றது போல்ட்ரி ஃபீட் செய்கிறோம். போல்ட்ரி ஃபீட்ல ஊர்கோழிகளுக்கான தீவனம் ஸ்பெஷலாக செய்கிறோம்.
இதுதானே?
ஓ.
ரைட்டு. இது என்ன மாதிரி இது? இது என்ன மீன் நெத்தலி கண்ணுகள் அப்படியா?
<laughs> இது வந்து நாங்கள் கழிவு முகாமைத்துவம், அதாவது சர்க்குலர் எக்கனாமியை ப்ரொமோட் பண்ணணும், அப்சைக்கிளிங்கை ப்ரொமோட் பண்ணணும்ன்றதுக்காக மீன் கழிவுகள்ல இருந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி ஊர்கோழிகளுக்கான தீவனம் செய்கிறோம். இது வந்து தனியா மீன் என்னது ஃபிஷ் மீல் வேணும்னு சொன்னா அதுவும் தனியா பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு தனியா ஃபைனல் ப்ராடக்டா வேணும்னு சொன்னா அதவும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஆ Okay okay. இதுல விலை என்ன?
ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்கு.
ஆ ஆ ரைட் ஓகே.
170 ரூபாயில இருந்து தொடங்குது ஸ்டார்ட்.
மேசை விட மலிவா இருக்கும் அப்படியா?
ஓ
மண்ணுக்கான உரம் என்ன?
ஓ, இது வந்து பயோகேஸ்ல இருந்து எடுக்கிறது.
ஆ ரைட்
மற்றது வேர்மி கம்போஸ்டும் இருக்கு. வேர்மில ரெட் வேர்மில செய்யற கம்போஸ்ட்.
Right right. இதில் என்ன என்ன?
இது வந்து வீட்டு தோட்டத்துக்கு தேவையான பயிர்கள் இருக்கு.
ஆ
ஸோ ஒரு சஸ்டைனபிளான லிவிங் ஸ்டைலை ப்ரமோட் பண்ணணும்ன்றதுக்காக நாங்கள் வீட்டு தோட்ட செய்கையும் ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ வீட்டு தோட்டத்துக்கு தேவையான கத்தரி, மிளகாய், தக்காளி போன்றவை வந்து கொடுக்குறோம்.
ரைட் ரைட்.
அது ஓ சீட்ஸும் அதோட கண்டாவும் கொடுக்குறோம்.
சீட்ஸ் வச்சுங்க கொடுங்க. ஆ ரைட்டு. கண்டாங்க கொடுக்குங்க, சீட்ஸ் கொடுங்க.
அதோட இதுகளையும் சேர்த்து கொடுக்குறோம்.
ஓகே.
ஆஃபீஸ் வந்து இருபாலையில் இருக்கு.
ஆ Okay.
இருபாலை VH lane. ஃபேக்ட்ரியும் அதில் தான் இருக்கு.
ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா?
Phone number 0758532461.
Okay. இதுக்கு தொடர்புனீங்கன்னா இங்கே உள்ள இப்போ இந்த பொருட்கள், அதாவது உரம், கோழி தீவனங்கள், இந்த சகலமே பண்ணிக்கொள்ள முடியும்.
எல்லாமே எடுக்கலாம்.
ஓகே, நன்றி.
டவல், பெட்ஷீட்டு, ஷர்ட், சாரம், டொப்.
பெட்ஷீட்டுகள், ஆ ஷர்ட்டும் இருக்கா?
ஓ, ஷர்ட் இருக்குது, சாரியல் இருக்குது, மற்ற டொப் ஐட்டங்கள், கவுன் சகலதையும் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு. ம்
துணியில் செய்யக்கூடிய சகல பொருளும் செய்தோம்.
ரைட்டு. அடுத்த பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு உணவு உற்பத்தி என்று ஒன்று இருக்குது. வணக்கம் அம்மா, உங்களோட என்னென்ன உணவு உற்பத்திகள் இருக்கு?
வணக்கம். மிளகாத்தூள் இருக்குது, அரிசி மாவு இருக்குது, பொடியல் மாவு இருக்குது, புழுக்கொடியல் மாவு இருக்குது, நாவல் கோப்பி இருக்குது, மஞ்சள் தூள் இருக்குது, கறிப்பத்தியம் இருக்குது, தனிப்பத்தியம் இருக்குது.
ஓகே. ம் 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 கிட்ட காட்டுங்க. ம் ம் தனிப்பத்தியம் வேண்டாம் என்ன மாதிரிம்மா?
தனிப்பத்தியம் ஓ ஓ அதுக்கு இது கொஞ்சம் மிளகா மல்லி சேர்த்தது.
அந்த பிள்ளை பெத்தாக்களுக்கு அப்படி. Right right. ஆ ஆ ஓகே ஓகே. அந்த சரக்கு தண்ணி சமையல்ண்டா இதுலயே நீங்கள் அதான் ரைட்டு.
ஓ இதுல ஓ சரக்கு தனி. இது அந்த 15 நாத்து
ஆ ஆ
மிளகாய் மல்லியும் போட்டு ஓ எல்லாம் இருக்குது.
ஆ ரைட் ரைட். அப்படி எல்லாமே இருக்கு என்ன? ஓகே ஓகே.
மஞ்சள் தூள் இருக்குது, ரசப்பொடி இருக்குது, வாசனை பொடி இருக்குது.
மற்றொன்று இதில் வித்தியாசம் மாதிரி பார்த்தீங்கன்னா சப்த போசை, அதாவது சமபோசை மாதிரி. நான் இந்த சப்தண்டா 7 விதமான இது போட்டு
ஓ சீனி எல்லாம் போட்டிருக்கு. தேங்காய் பூவும் சுடுதண்ணியும் விட்டு பிரட்டி சாப்பிட்டா
இந்த உள்ளூரில் வந்து நாட்டரிசி, பயறு, உளுந்து, சோயா மீட், சீனி, ஏலக்காய், கடலை என அந்த ஏழையும் போட்டு செய்றீங்க.
ஓ செய்கிறோம்.
வித்தியாசமா இருக்கு. சமோசை கேள்விப்பட்டேன், அதே மாதிரி சப்த போசை.
சத்த
ஓகேம்மா. புங்குடுதீவு பனைசார் கைப்பணி உற்பத்தி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நீத்துப்பட்டி, கையால வஞ்ச பெட்டி, திருகணி பாருங்க, விசிறி, இடியப்பத்தட்டு. அந்த விசிறி எல்லாம் பாருங்க அழகா இருக்கு. இடியப்பத்தட்டு எல்லாமே இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து jaffna ஏர்போர்ட்டால ஒரு ஸ்டால் போடிக்கணும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன இது செய்றீங்க இது?
இது நான் வந்து jaffna ஏர்போர்ட்ல ஒர்க் பண்றேன்.
ஓகே.
ஏர்போர்ட் அண்ட் ஏவியேஷன் வந்து எங்களோட கம்பெனி.
Right
எங்களோட கம்பெனியால வந்து இந்த கோர்சஸ், ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து கொழும்பு ரத்மலானையில வந்து ஆஃபர் பண்றாங்க.
right
அது முதலாவது டூ ஆப்ஷன் இருக்கு. முதலாவது ஆப்ஷன் வந்து நீங்க ஓ லெவல் வந்து 6 பாசஸ் இருந்தால் அதோட கண்டினியூ பண்ணலாம். But 3 month foundation course வந்து செய்யணும்.
okay
நெக்ஸ்ட் வந்து ஏ லெவலில் வந்து 3 பாஸ் இருக்கிறார்கள் வந்து டிரெக்டாகவே எங்களோட கோர்ஸுக்கு வந்து எலிஜிபிள் ஆன ஆட்கள்.
right right
அவர்கள் வந்து டிரெக்டாக ஃபர்ஸ்ட் இயர் முடிய செகண்ட் இயர் வந்து நியூசிலாந்தில் மெசேஜ் யூனிவர்சிட்டியில் மிச்ச கோர்ஸை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணி முடிச்சு கொள்ளலாம். இது வந்து டிகிரி உங்களோட டிகிரி வந்து கடைசியாக பேச்சுலர் ஆஃப் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் வரும்.
okay okay right
இந்த டிகிரியை வச்சு நீங்கள் ஆல் ஓவர் the world எந்த ஒரு விமான நிலையத்திலையும் வந்து வேலை செய்யக்கூடியதுக்கான தகுதி வந்து இருக்குது.
right right right
தனி இலங்கையில மட்டும்தான் வேலை செய்யலாம் வந்து இல்லை, சர்வதேச ரீதியால எந்த ஒரு விமான நிலையத்திலையுமே வேலை செய்யலாம்.
இன்டர்நேஷ்னலாகவே ஓகேண்ணா.
நீங்க அந்த டிப்ளமா கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணினாலே இலங்கையில உங்களுக்கு எங்களோட கம்பெனிலையோ கூடுதலா இலங்கையில 5 ஏர்போர்ட்டும் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் அண்ட் ஏவியேஷன் பிரைவேட் லிமிடெட்ல தான் இருக்குது.
ரைட் ரைட் ரைட்டு
ஸோ அங்கே எந்த விதமான வேலையும் எடுத்துக்கொள்ளலாம். எங்களோட பிராந்தியத்தை பொறுத்தவரையில டாக்டர் இன்ஜினியரை தவிர மற்ற இதுக்கு போறது குறைவு.
ரைட். அதில்
பெற்றோர் மாறும் அதான் சொல்றாங்க, டாக்டரை படி இன்ஜினியரை படி.
கவர்மெண்ட் ம்
ஆனா அதை விட நிறைய உங்களுக்கு தொழில் துறைகள் இருக்குது.
ம்
அதுல ஒண்ணுதான் ஏவியேஷன். ஏவியேஷன் வந்து இப்ப அடுத்த ஃபியூச்சர், ஏவியேஷன் தான் ஃபியூச்சர். இனி எதிர்காலத்துல வந்து ஜஃப்னால வந்து உங்களுக்கு வந்து டீச்சிங் ஃப்ளையிங் ஸ்கூலும் வந்து கொண்டு வர ஐடியா எல்லாருக்கும் இருக்கு. ஸோ எங்களோட மக்களுக்கு வந்து தெரியணும், ஏவியேஷன் ஃபீல்ட்லேயும் வந்து நாங்கள் ஜாப் எடுத்துக் கொள்ளலாம்னு சொல்லி. அதே போல் எங்களோட jaffna ஏர்போர்ட்ல இருந்து இப்போ 2 ஏர்லைன் வந்து இங்கே வந்து ஆப்ரேட் ஆகி கொண்டிருக்குது. இண்டிகோ, அலைன்ஸ் ஏர்ன்னு சொல்லி. காலையில வந்து அலைன்ஸ் ஏரும், பின்னேற டைம்ல இண்டிகோவும் ஆப்ரேட் ஆகுது. ஸோ நீங்கள் எங்களோட மக்கள் இவ்வளோ காலமும் கொழும்புக்கு போய் போகணும், மொழி தெரியாத பிரச்சனை, இங்கே கவலைப்படவே தேவையில்லை. எல்லா ஸ்டாஃபும் எல்லாரும் தமிழ் பேசக்கூடிய ஸ்டாஃப் தான் இங்கே இருக்காங்க. நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம் என்ன இருந்தாலும். அதே போல் டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸும் இங்கே இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த பொற்றி சென்டர்னு சொல்லி கைவினை பொருட்கள் செய்திருக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் ஆளு?
தொழில்துறை திணைக்களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட். என்ன விதமான கைவினை பொருட்களை செய்கிறீங்க?
நாங்கள் களிமண்ணாலான அலங்கார பொருட்கள் செய்கிறோம், பாவனை பொருட்களும் செய்கிறோம்.
மட்பாண்டங்கள். ஆ
அதாவது தண்ணி குடிக்கிற போத்தில், பொட்டில்கள், இப்படி தண்ணி ஊற்றி வைக்கிற கப்புகள் அதில் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். கூசா மாதிரி இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் என்ன இதில் முடியுமாக்கா?
720 ரூபா.
70 ரூபா முடியும். வேணா கூடுதலாக பார்த்தீங்கன்னா இதில் வச்சு குடிய தண்ணியில் குளுமையாக இருக்கும். வேணா தண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
குளிர்மையா இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானது, நல்லது.
வேணா ம் ம்
நோய் எதிர்ப்பு சக்திகள் இதுல இருக்குது மண்ணில வச்சு குடிக்கிறதால.
அதே மாதிரி தான் இது தண்ணி தான் போத்துல.
தண்ணி குடிக்கிற போத்தில் இதை தண்ணியை வச்சு இதுக்கு தண்ணியை ஊற்றி வச்சிருக்கிறோம்.
ரைட் ரைட் ரைட். இது
இதை குடிச்சு பாருங்க, நல்ல குளிர்ச்சியா இருக்கும், நல்ல குளிர்மையா இருக்கும்.
ரைட் ரைட்டு. நீங்க நீங்க அந்த
ஓ, அதுக்கு தண்ணி இருக்கு, நல்ல குடிக்கிற தண்ணி தான், நீ குடிக்கலாம்.
பிளாஸ்டிக் போத்தல எல்லாம் வச்சு பயிர் கூடாது.
அது கூடாது,
அதான் மங்கி தான் போயிடும். இப்படி குளுமையாக இருக்கும். பாப்போம் குளுமையாக இருக்கும்.
மங்குறது இல்லாத உடம்புக்கு கூடாது பிளாஸ்டிக்.
நல்லா குளுமையா இருக்கு. சும்மா போத்துல குடிக்க முடியாது, நல்லா குளுமையா இருக்கு. குடிச்சு பாருங்களேன். அழகான தலையாட்டி பொம்மை இருக்குது. அது மாதிரி நிறைய விதமான பொருட்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா பிள்ளையார் இல்லாம.
அதாவது மண்ணில செய்யற மாலைகள், டெரக்கோட்டா ஜுவல்லரி, இது உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், உடம்பு கூலாக வச்சிருக்கும்.
இது என்ன?
எல்லாம் மண் தான்.
இது மண்ணா?
இது ஒயிட் கிளேயோ, இது வெள்ளை மண், இது சிவப்பு மண்.
களிமண். ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ இது என்ன விலை வரும்?
ரெண்டும் நேச்சுரல் கலர் தான். இது இந்த இயற்கையான கலரே இதுதான். நாங்க பெயிண்டிங் ஒன்றும் யூஸ் பண்ணல இதுல.
ரைட். ஏன்னா இது தோடும், இது மண் தானா?
ஓ, இதுவும் மண் தான், டெரக்கோட்டா.
பாருங்க தோடு, இந்த தோடு பாருங்க, மண்ணால் செய்யப்பட்டது. எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அது மாதிரி இங்கே பிள்ளையார், அது நிறைய விதமான பொருட்கள் இருக்குது. பிள்ளையார்லாம் பார்க்க நல்லா இருக்கு.
இதெல்லாம் சுவரில் கொழுவி விட நல்லா இருக்கு, அழகா இருக்கும்.
மாட்டை நல்லா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொஜிட்டோ செஞ்சு கொண்டிருக்கணும்.
அந்த அண்ணன் சொல்றாரு.
நீங்க என்ன ஜூனியர் செய்றீங்களா? யூனிவர்சிட்டி ஆலையா?
இது எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்கன்னா யங் எக்கனாமிக்ஸ் அசோசியேஷன் ஒரு பொருளியல் மன்றம் ஒன்று வந்து நாங்கள் செய்வோம்.
என்னதுக்காண்டி? சுற்றுலாத்துறையை மேம்படுத்துற நோக்கத்துக்காண்டி
இது வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சுய தொழில் முயற்சியை வந்து எப்படி ஒரு இடத்துல அவையல் இந்த மார்க்கெட்டிங்கை வந்து விளங்கி கொண்டு அவை இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறன்ற மாதிரியான சிஸ்டத்தில் தான் வந்து இதை வந்து அதில் ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி அதை விளங்கி கொள்றதுக்காண்டி இதை செய்கிறோம். இதை வந்து மெயினாக வந்து ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணி நாங்கள் செய்கிறதா நோக்கம் இல்லை. பிள்ளைகள் வந்து எல்லாரும் இன்வால்வ் ஆகி இதில் வந்து அவங்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம்.
பங்கு வைக்கணும். நல்லா இருக்கு. என்ன பர்கர் வண்டிக்கம்? ஓகே, இதுல பாத்தீங்கன்னா பர்கர் வண்டிக்கம் 150 ரூபா. பாவம் எப்படி இருக்காண்டு.
வாழைக்காய் 400 ரூபா தான் போடுறது. உடனே கோலிஃப்ளவரில் செய்கிறது.
சிக்கன் பர்கர்.
இது வந்து மேல்பூரி, இது வந்து Manchurian, vegetable Manchurian, gulab jam, panipuri, இது மசாலா பானிபூரி. இப்படி ஒவ்வொரு சாமான்.
எப்படி யாருங்களா அப்படி?
எமக்கு எங்க நான் 10 வருஷமா செய்கிறோம்ல.
10 வருஷமா? இங்க வந்து 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் தான். நான் 10 15 வருஷம் 10 வருஷமா தனியாக செய்கிறேன். பெரிய ஹோட்டலில் தான் இருந்தேன், இப்போ தனியாக செய்கிறேன்.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஹோட்டலில் வேலை செய்றீங்களா?
இங்கேயும் வேலை செஞ்சேன், டில்கோ சுபாஷ் எல்லாம்.
ஆ ரைட் ரைட்.
இப்போ தனியாக தான். இப்போ நிறைய வருஷம் பூரா ஆர்டர் தான்.
ம் ம்.
வருஷம் பூரா ப்ரோக்ராம் இருக்குல்ல இங்கே யாழ்ப்பாணத்தில்.
ஆமாம்.
நல்லூர் அப்படி அடுத்தடுத்து இப்போ இந்த ஒரு 2 மாதம் மட்டும் கொஞ்சம் இது ஜனவரியை வச்சு அப்புறம் வர்த்தக கண்காட்சின்னு ஒன்று வரும்.
ஆ ஆ.
இந்த வாழை இந்தியன் வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி இங்கெல்லாம் இந்த மாதிரி போட மாட்டாங்க. தனி கடலை மாவுலாம் இல்லை, சும்மா மைதா மாவுன்னு இந்த பேக்கரி மாவு, பேக்கரி மாவுல தான் போடுவாங்க. இங்கே வண்டியில எல்லாம் இருக்கு பாருங்க, எங்களை பார்த்து தான் போடுறாங்க எல்லா வண்டியில. பானிபூரியும் எங்களை பார்த்து தான் போடுறாங்க. ஆனால் அந்த இந்த தண்ணியெல்லாம் பாருங்க, எங்க வீட்டு புதினா தண்ணி ஒரிஜினல். இந்த தண்ணியெல்லாம் பாருங்க இங்கே தம்பி, இதை புதினா, அங்கே புதினா இந்த இந்தியாவில் உள்ள தண்ணி மாதிரியே. இங்கே இந்த தண்ணியெல்லாம் இருக்காது. இந்த தண்ணியெல்லாம் இங்கே இல்லை. வாழைக்காய், கறிமிளகாய், கோலிஃப்ளவர்.